அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 17ஆம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமும் நவ கிரகங்களின் முதன்மையாக பார்க்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் அதீத பலத்துடன் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. நான்காம் இடத்தின் அதிபதியான சூரியன் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக இந்த வேளை அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உறுதியாகவே மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றத்தை முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் சூரியன் தனது சப்தம பார்வையை கேதுவுடன் இணைந்து தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் பதிக்கிறாருங்க. எனவே தொழில் வளம் சிறப்பதோடு மட்டுமல்லாது அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் விரைவாக முதன்மையாக தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த வேலையை சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பொதுவாகவே நிழல் கிரகமான ராகு கேதுவை தனது பார்வையில் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க சூரியன். அப்படிப்பட்ட கேது அவரது ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் அவருடன் இணைந்து ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது கேதுவால் ஏற்படக்கூடிய பல அர்த்தாஷ்டக பாதிப்புகளை முற்றிலுமாக கட்டுப்படுத்தி நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகம் என்று ராகு கேது பார்க்கப்படுகிறது. பாம்புவின் தலைப்பகுதியையும் பாம்புவின் வால் பகுதியையும் கொண்டிருக்கக்கூடிய ராகு கேது தங்களது பார்வையில் சூரியனை பகை கிரகமாக பார்க்கின்றன. சூரியனும் அவரது பார்வையில் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவே அவர்களுக்கு நேர் எதிராக சில சிரமங்கள் ஏற்படுத்தக்கூடிய சமயத்தில் நிச்சயமாக சூரியன் செயல்படுவார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது தற்போது அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கேது இல்லாததால் உறுதியாகவே அவருக்கு நேர் எதிராக நின்று செயல்படக்கூடிய சந்தர்ப்பத்தை சுகஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு சூரியன். உண்மையில் சூரியனால் கேதுவை கட்டுப்படுத்த முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக கோள்களின் அடிப்படையில் கட்டுப்படுத்த முடியும். ஏனென்றால் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இல்லை என்றால் மற்ற கிரகங்களின் இயக்கம் இல்லை என்று சொல்லிவிட முடியும். அது மட்டுமல்லாது சூரியன் தான் மற்ற கிரகங்களின் மூலமாக பார்க்கப்படுகிறார். எனவே அவர் இந்த வேளையில் அர்த்தாஷ்டக கேதுவால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், சிந்தனைகள் மற்றும் தடுமாற்றங்கள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை தவிடுபடியாக்குவதோடு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது பாம்பு கிரகம் என்று ராகு கேது பார்க்கப்படும் போது குதிரை சூரியனுடைய வாகனமாக பார்க்கப்படுகிறது. 7 குதிரை பூட்டிய ரதம் என்பது சூரியனின் வாகனமாக இருக்கிறது. எனவே இந்த வேளையில் சூரியன் மற்றும் கேது ஒரே இடத்தில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும், விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க வேண்டும் என்பதை சொல்லியிருப்பார்கள். அதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதிலும் குறிப்பாக பாம்பு கடிக்கான பாம்புவின் விஷத்திற்கு முறிவாக பாம்புவின் விஷம்தான் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த விஷத்திலிருந்து எப்படி மாற்று மருந்து தயாரிக்கப்படுகிறது என்றால் அது நிச்சயமாக சூரியனின் வாகனமாக இருக்கக்கூடிய குதிரையிலிருந்து தான் பாம்பு கடிக்கான மாற்று மருந்தானது தயாரிக்கப்படுகிறது. நடைமுறையான யதார்த்தமான வாழ்க்கையிலும் இந்த தருணத்தில் பாம்புவை முற்றிலுமாக கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் சூரியனின் வாகனமாக இருக்கக்கூடிய குதிரைக்கு இருக்கிறது. ஏனென்றால் பாம்பு கடிக்கு மாற்று மருந்து தயாரிப்பது எப்படி தயாரிப்பார்கள் என்றால் அந்த வகையான பாம்பை எடுத்து அதன் விஷத்தை ஒரு குடுவையில் சேகரிப்பார்கள். அப்படி சேகரித்த விஷத்தை குதிரைக்கு தான் குறிப்பிட்ட அளவு கொடுப்பார்கள். அப்படி கொடுப்பதன் மூலம் குதிரையின் உடலில் இருந்து எதிர்ப்பு ஆற்றல் வெளிப்படும். அந்த எதிர்ப்பு ஆற்றலை தான் பின்னடைவில் மாற்று மருந்தாக பயன்படுத்த போகிறார்கள். அதை எப்படி எடுப்பார்கள் என்றால் குதிரையினுடைய உடலில் இருந்து குறிப்பிட்ட அளவு இரத்தத்தை எடுத்து அதில் இருக்கக்கூடிய பாம்புவின் விஷத்திற்கு மாற்றாக இருக்கக்கூடிய அந்த ஆன்டிபயாட்டிக் என்று சொல்லக்கூடிய எதிர்ப்பு சக்தி நிறைந்த ஒரு பொருளை தயாரிக்கிறார்கள். இப்படி தயாரிப்பதன் காரணமாக தான் விஷத்தை விஷத்தால் தான் முறிக்க முடியும் என்று சொல்வார்கள். அப்படி நடைமுறை வாழ்க்கையிலும் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை பாம்புவால் சில பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அதை முற்றிலுமாக கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் சூரியனின் வாகனமாக இருக்கக்கூடிய குதிரைக்கு இருக்கிறது. அதிலும் 7 குதிரைகள் பூட்டிய அமைப்பு என்றால் யோசித்து பாருங்கள், 7 மடங்கு சக்தி எதிர்த்து கிடைக்கும். எனவே கேதுவிடமிருந்து நன்மை நிறைவாக கிடைக்கும் போது சூரியன் வலுவாக இருந்தால் நிச்சயமாக இரட்டிப்பு நன்மையாக மாறும். ஆனால் அதே சமயம் கேதுவிடமிருந்து சிரமம் அதிகமாக வரும்போது சூரியன் அதீத பலத்துடன் இருப்பதால் கேதுவிடம் இருக்கக்கூடிய சிரமத்தை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கேது மற்றும் சூரியனின் இணைவு காரணமாக சந்திக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தான் தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த கிரக சேர்க்கையின் காரணமாக மிதமெஞ்சிய பொருளாதார வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இதுவரை வறட்சி என்ற நிலை இருந்தால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு திட்டமிடுதலை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சி தானாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான குடும்ப பிரச்சனைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக சூரியன் இந்த வேளையை மாற்றிக் கொடுக்கிறார். எனவே சுகஸ்தானமாகிய நான்கில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் தாய் வழி உறவு முறைகளிடம் இருக்கக்கூடிய மனக்கசப்பும் சங்கடங்களும் மறைவதோடு மட்டுமல்லாது ரிஷபராசிக்காரர்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் கனக்கச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் அபரிவிதமாக கைகூடுகிறது. திருமணம், காதுகுத்து என பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். உஷ்ண கிரகமாக சூரியன் பார்க்கப்படுகிறாருங்க. பொதுவாக அவர் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்கு செல்வது அவ்வளவு நன்மையை கொடுக்காது. ஆனால் அஷ்டமம், ஜென்மம் போன்ற இடங்களை காட்டிலும் அர்த்தாஷ்டகம் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சிகரமான சுப நிகழ்வுகள் தானாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஏனென்றால் அவர் நான்காம் இடத்தின் அதிபதியாகவும் அங்கு ஆட்சி பலமும் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது கர்மஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. உங்களுடைய செயல்கள் எதுவாக இருந்தாலும் கம்பீரமாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான ஆற்றல் இந்த தருணத்தில் உங்களிடம் வெளிப்பட போகிறது. மிக பெரிய அளவில் சுறுசுறுப்புடன் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். எனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே உத்தியோகம் மற்றும் தொழில், அரசியல், கலைத்துறை என எந்த பணியாக இருந்தாலும் அதில் முடிவெடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான ஆற்றல் உங்களுக்கு கிடைக்க போகிறது. தலைமை பொறுப்பை ஏற்று வழிநடத்தவும் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக செயல்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய அதிகாரம் என்பது மிக பெரிய அளவில் அசூர வளர்ச்சி பெறக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. எனவே நம்பிக்கை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும். தைரியத்துடனும் துணிச்சலுடனும் நேர்மையான செயல்பாடுகளை வெளிப்படுத்துவதோடு ஒளிவு மறைவில்லாமல் எதை செய்தாலும் போல்டாக செய்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் அனைத்தையும் கம்பீரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. எனவே பெயர் புகழ் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே சூரியன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாக கைகூட போகிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் அரசு சம்பந்தப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். இந்த தருணத்தில் அரசாங்க சலுகைக்காக விண்ணப்பித்திருப்பது, அரசாங்க அனுமதிக்காக விண்ணப்பித்திருப்பது, எதிர்பார்க்கக்கூடிய திருத்தம் அல்லது புதிய விண்ணப்பங்கள் போன்ற எதுவாக இருந்தாலும் இந்த தருணத்தில் நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்தபடி வெற்றிகரமாக அமையும். புதிய குடும்ப அட்டை உள்ளிட்ட சின்ன சின்ன விஷயங்களுக்காக அரசிடம் நீங்கள் விண்ணப்பித்திருந்த அனைத்து காரியங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே வெற்றிகரமாக அமையும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு உயரக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கிறது. ஆளுமை அதிகாரம் பெற்ற சூரியன் வலுவாக அமர்ந்து கர்மஸ்தானத்தை பார்ப்பதால் நிரந்தர வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். பணம் சம்பாதிக்கும் திறன் மேம்படுவதோடு உங்களுடைய உண்மையான ஆற்றல் இந்த தருணத்தில் நிச்சயமாக வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான வேலையாக அமைகிறது. சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் இருக்கக்கூடிய தடைகள் அகலும். எனவே தானாக நடக்க போகும் என்று சொல்லக்கூடிய வகையில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கைகூட போகிறது. அதே சமயம் சற்று சாதகமற்ற சூழலாக எந்தெந்த விஷயங்கள் அமைந்திருக்கின்றன என்று பார்க்கும்போது எதிர்பாராத தொழிலில் சில சிக்கல்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சில நேரங்களில் வீடு கட்டி முடித்துவிட்டு வாடகைக்கு விட முடியவில்லையே, குத்தகைக்கு விட முடியவில்லையே என்ற ஒரு சூழல் நிலவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உபரி வருமானங்களை உயர்த்தக்கூடிய விஷயங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். அதே சமயம் முன்கோபத்தை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். கோபம் கடுமையாக வரக்கூடிய ஒரு தருணமாக சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளை பார்க்கப்படுகிறது. எனவே ரிஷபராசிக்காரர்கள் உறுதியாகவே கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு தருணம். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. பொது நலனுக்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய நலனுக்காக இருந்தாலும் சரி, அவசரப்பட்டு முடிவெடுப்பதையும் தன்னிச்சையாக செயல்படுவதையும் தவிர்க்க வேண்டும். மற்றவர்களிடம் ஆலோசித்து செயல்படுவது நல்லதாக அமையும். இல்லை என்றால் எதிர்பாராத குழப்பம் வரலாம். இந்த வேளையில் சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் அதிகாரண தோரணையில் பல பணிகளை செய்வதற்கான எண்ணம் தோன்றும். அதற்கு சற்று கடிவாளம் இடுவது நல்லது. இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த வேளையில் சிடுசிடுவென்று கடுகடுவென்று இருப்பதை நிச்சயமாக தவிர்த்து விடுங்கள். சிரிக்காமல் பணிகளை மேற்கொள்வதில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதாக அமைகிறது. ஏனென்றால் நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிரிப்பு ஒன்றுதான் உங்களுடைய வாழ்வில் பல நோய்களுக்கு அருமருந்தாக அமைகிறது. எனவே கடுகடு என்று இருப்பதை சற்று கட்டுப்படுத்துவது நல்லது. அதே சமயம் நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால்தான் என்று பிடிவாத குணத்துடன் செயல்படுவதையும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் தவிர்க்க வேண்டும். இதை தவிர சில நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தானாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும். ஏனென்றால் சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் தாய் வழியில் மாமன் மைத்துனரின் ஒத்துழைப்பு நிறைவாக கிடைக்கும். குடும்பத்தில் உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு சாதகமாகவே தானாக உங்களை தேடி வரும். எனவே கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சீராகுவதோடு மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிறைவாகவே உங்களை தேடி வருவதால் வாழ்க்கை தரம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உயர்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் உறுதியாகவே சூரியனின் நாளாக பார்க்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயம் அல்லது இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். சூரியனின் அருள் நிறைவாக கிடைப்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடும்.